உத்திரமேரூர் அருகே ஐநூறு ஆண்டுகள் பழமையான இளநகர் திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த இளநகர் கிராமத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் அறுபது ஆண்டுக்கு பின்பு இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினெட்டாம் தேதி முதல் காலை பூஜையான அனுக்சை, ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால பூஜையான யாகசாலை பிரவேச, மூன்றாம் கால பூஜை, கணபதி ஹோமம், பூரணாகதி உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் யாக பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கலச புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் பரிவார தேவர்களுக்கும் மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த ஆலயத்தில் தோன்றியுள்ள திரௌபதி அம்மனை சுற்றி வந்து தரிசனம் செய்துவிட்டு மஞ்சள் கலந்த விபூதி இட்டு வந்தால் நோய் நொடிகள் அணுகாது நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இவ்விழா ஏற்பாடுகளை கிராம கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஏ நடராஜன். நான் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் நம்பர் பதிமூணு இளநகர் கிராமத்துல இருக்கு. இந்த ஆலயத்தை இந்த திரௌபதி சமேத தர்மராஜனுடைய ஆலயம் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தோன்றி அந்த ஆலயத்தில் அதாவது பத்தாண்டுக்கு ஒரு முறை, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மகாபாரதம் இருபது நாட்கள் நடந்து இனிதே மக்களுக்கு அருள்பாலித்து நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களையும் காத்து வரக்கூடிய இந்த பாஞ்சாலி அம்மனுடைய ஆலயம் சுமார் ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக மீண்டும் அதை ஆலயத்திற்கு மறு புனரப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. இப்போது அந்த ஆலயம் பழுதடைந்த காரணத்தால் அந்த ஆலயத்தை செவனையே இடித்து அதை சரி செய்து ஆலயம் திருப்பணி கட்டி கிராம பொதுமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், நல்ல அதாவது நன்கொடை அளித்த நல்ல உள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஆலயத்தை கட்டி முடித்து சீரும் சிறப்புமாக கட்டி முடித்து கோபுரங்கள் அமைச்சு எல்லா நிகழ்ச்சிகளும் முடிந்து மூன்று நாட்களாக இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்ச்சி இனிதேக நடந்து இன்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக கும்பாபிஷேக நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று மக்களுக்கு ஒரு நல்ல நன்மையை தரக்கூடிய ஆலயமாக அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினுடைய மக்கள் ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் தங்களுக்கு எந்த குறையில் மனநலம், உடல் நலம், நோய் நொய் நோய் நொடி இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த வேண்டிட்டு இந்த ஆலயத்தை சுற்றி வந்து அந்த பஞ்சகவியம், அதாவது மஞ்சள் கலந்த இந்த விபூதியை இட்டு சென்றாலே அவங்களுக்கு நோய் உடம்பு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பெற்று வராங்க. அதனால இந்த ஆலயமானது சீரும் சிறப்புமாக அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பெரியவர்களுக்கும் நல்ல ஒரு அருள்பாலித்து நல்ல நிகழ்ச்சியை நட நடைபெற்றுக் கொள்ளக்கூடிய ஆலயமாக அமைந்துள்ளது.
பாலாஜி குருக்களால் அது சிறப்பு வந்து
இந்த ஆலயமானது செவ்வனவே சிறப்பாக நடைபெற ஊர் பிரமுகர்கள், ஊர் பெரியோர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த ஆலயத்தை எழுப்பி இத நல்ல ஆலயம், இந்த ஆலயத்தை சிறப்பாக ஒரு எந்தவித இன்னலும் இடைஞ்சலும் இல்லாமல் கட்டி முடித்து இனிதே கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது.
அவ்வளவுதான், சிறப்பாக நடந்தது.